உள்ளத்தின் காதல் உனக்காக சங்கரேஸ்வரி அத்தியாயம் பதினொன்று. யோகேஷின் ஆட்கள் திருப்பூரில் கோவிந்தனை தேடிக்கொண்டிருக்க அவனோ நாமக்கல் வந்திருந்தான். அங்கும் வேலை தேடிக்கொண்டு வெட்டியாக சுற்றியவன் கையில் காசில்லாது பழைய நண்பர்களிடம் நாடினான். அவர்களிடம் வேலைக்கு உதவுமாறு கேட்டுவிட்டு அவர்கள் தரும் உணவு உண்டு கொண்டு சுற்றியவன் மாணிக்கத்தை பார்த்தான். இருவரும் பரஸ்பர நலம் விசாரிப்புகளுக்கு பிறகு வேலை பற்றி கேட்க தற்போது சரவணவேலிடம் வேலை செய்யவில்லை என்றவன் அதன் பின் சற்றே சுதாரித்தான். ஒரு நொடியில் ஒரு திட்டம் உதைக்க, தம்பி இப்ப கொஞ்ச நாளா உன்னைதான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தா உன் அக்கா மகன்னு ஒரு சின்ன பொண்ணு வந்துட்டாப்பா. நீ இங்க இல்லைன்னு நாங்க சொல்லி அனுப்புறதுக்குள்ள அந்த முதலாளி மகன் யோகேஷ் குறுக்க வந்துட்டான். வந்தவன் நல்லவ மாதிரி நியாயம் பேசி கோவிந்தனை தான் நான் கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் என் கூட பத்திரமா இருன்னு என்னென்னவோ சொல்லி பொண்ணு கையோட கூட்டிட்டு போயிட்டான். பாவம் சின்ன பொண்ணுல நம்பி ஏமாந்து போச்சு. இந்த பணக்கார பசங்களை இப்படித்தான் அவங்க உல்லாசமா இருக்க என்னென்னவோ செய்வாங்க. இப்ப எங்க வச்சிருக்கானோ, புள்ள என்ன நிலைமையில இருக்கோ என்றவன் போலி பரிதாபம் காட்ட, என்னன்னே சொல்ற, யாரு முல்லையா வந்தா என அதிர்ந்த கோவிந்தன் வாயடைத்து போனான். இத்தனையும் பாரில் அமர்ந்து சரக்கடித்தபடிதான் பேசிக் கொண்டிருந்தனர். மாணிக்கம் யோகேஷிற்கு எதிராக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஏற்றிவிட்டு ஊற்றி கொடுத்தான். தன்னை மன்னித்து வழக்கிலிருந்து விடுபட்ட போதும் யோகேஷின் மீது வன்மம் வெறிதான் மாணிக்கத்திற்கு. தன் மீது பொய்யான வழக்கை எழுதியது, அடுத்து துரத்தி அவமானப்படுத்தியது என அனைத்திற்கும் பழி தீர்க்க நினைத்தான். அதிலும் நேரடியாக எதுவும் செய்ய இயலாது என நன்கறிந்தவன் கோவிந்தனை ஏற்றிவிட்டு நிம்மதியுற்றான். போதையில் வெளியே வந்த கோவிந்தன் யோகேஷ் வீடு இருக்கும் வீதியில் சுற்றி கொண்டிருந்தான். என்ன செய்வது என்ற பெரும் யோசனை. கடந்த முறை திருடுகையில் யோகேஷ் கையில் மாட்டிக்கொண்டதும் அவனிடம் பட்ட அடிகளும் அந்த போதையிலும் கோவிந்தனுக்கு நன்கு நினைவில் இருந்தது. ஆகையால் நேரடியாக அவனிடம் மோத இயலாது. என்ன செய்வது என்ற யோசனையில் சுற்றி வந்தான். முக்கிய வேலை மதிய உணவிற்கு வருவது கூட சந்தேகம்தான் என காலையிலேயே அறிவுறுத்து விட்டு சென்றிருந்தான் யோகேஷ். வேலையில் காய்கறி விற்பவனினும் குரல் கேட்க ஒரு கூடையோடு வெளியே வந்தாள் முல்லை. சற்று தூரத்தில் தள்ளு வண்டியில் காய்கறி விற்பனை செய்து கொண்டிருக்க அதை நோக்கி சென்றாள். வீட்டில்லாத பசுமையான காய்கறிகளை பார்த்து வாங்கிக் கொண்டு மீண்டும் வீடு நோக்கி செல்ல, முல்லா என்ற குரலில் திரும்ப மலர்ந்த முகமாக முன் வந்து நின்றான் கோவிந்தன். கோவிந்த மாமா என வியந்தவள் இன்பமாய் அதிர்ந்தாள். அதே நேரம் அவள் தோற்றத்தை அவனின் போதையேறிய விழிகளோ ஆராய்ந்திருந்தது. கழுத்தில் கனமான ஒற்றை சங்கிலியும் வனப்பு கூடிய தேகமும் அதை சுற்றி இருந்த புடவையும் எடுத்துக்காட்டிய வளைவு நெளிவுகளும் புதிதாக அவளை பெரிய மனுஷியாக காட்டியது. நீ எப்படி முல்லை இங்க என அறியாதவன் போலே கேட்க, உங்களை பார்க்கத்தான் மாமா வந்தேன் என ஆரம்பித்தவள் யோகேஷ் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியதை தவிர்த்து இப்போது நிகழும் கல்யாண ஏற்பாடு வரை அனைத்தையும் உரைத்து விட்டாள்.
பேசியபடியே அவள் வீட்டிற்குள் வந்திருக்க அவனும் பின்னே வந்திருந்தான். அமரச் சொல்லி அவள் காஃபி எடுத்து வருகிறேன் என அடுப்பறைக்குள் செல்ல ஒரு நொடி யோசித்தவன் எழுந்து வாசல் கதவை மூடிவிட்டு வந்தான். யோகேஷை தாங்க வேண்டும் என்று நினைத்து வந்தவனுக்கு அவனுடனான அவளின் திருமணம் எதிர்பாராததுதான். பழி வாங்குவதை விடவும் அதில் தனக்கென்ன லாபம் என்றே அந்த சில நொடிகளில் அவன் மூளை கணக்கிட்டிருந்தது. கையில் காஃபியோடு வருபவளின் மீது பார்வையை நிலைக்காது வைக்க தூக்கிச் சொருகியிருந்த புடவையின் கணுக்காலும் பேச்சற்ற சேலையின் விலகிய இடுப்பும் அவனை போதை அதிகப்படுத்தி இருந்தது. இது எதையும் உணராமல், நல்ல வேளை நீங்க சரியான நேரத்துக்கு வந்தீங்க மாமா, இல்ல என்ன செஞ்சிருப்பேன்னு எனக்கே தெரியாது. உதவி செஞ்சவருக்கு மேல உபத்திரமாக்கிட்டேன். யோகேஷ் வரவும் அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் மாமா. நான் ஊருக்கெல்லாம் போக மாட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். கண்டிப்பா தாமரா அக்காவை கூப்பிடணும். எங்க அக்கா வந்தா மனசு மாத்திருன்னு அப்பா அவங்கள கூப்பிடவே இல்ல மாமா என அவள் பாட்டுக்கு உளறிக்கொண்டே இருந்தாள். அவள் வருகையிலேயே எழுந்து எதிரே வந்திருந்தவன் சட்டென அவள் இடைவளத்து பிடிக்க திடுக்கிட்டுத்தான் விழித்தாள். வேண்டாம் மாமா. முல்ல, மாமா மேல ஆசைன்னா சொல்லு, தாராளமா என்னோட சந்தோஷமா இருந்துக்கோ. ஆனா கல்யாணம் அந்த யோகேஷ செஞ்சுக்கோ. அவன் சாதாரணமா இல்ல, அவன் நமக்கு பொண்ணு முட்டை தர வாத்துடா. அவனை கட்டிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம், உழைக்காம கஷ்டப்படாம வசதியா வாழலாம், எப்படி என்றவன் மேலும் அவளை இறுக்கி அணைத்து அவள் கன்னங்களை பற்ற முயற்சித்தான். அதற்குள் முல்லையின் உடலோ விடவிடத்து நடுங்க துவங்கியிருக்க அதுவரையிலும் தள்ளி நின்று பேசியதால் தெரியாத வாசம் அவன் அருகே வர குப்பென்று மூக்கில் ஏறி குமட்டியது. மனமோ கல்லடிப்பட்ட கண்ணாடி போலே சில்ல சில்லாய் நொறுங்கி இருந்தது. இத்தனைக்கும் அவன் சொல்லியதன் பாதிதான் புரிந்திருந்தது. அதற்குள் அவனிடமிருந்து அவள் விடுபட போராடியவள், இல்ல மாமா அதெல்லாம் தப்பு, உதவி செஞ்சவங்களை ஏமாத்துறது பாவம், அதை விட நான் அம்மாட்ட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் வாக்கு கொடுத்திருக்கேன் என்றவள் போராடி தன்னிலை விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். அவள் விலக போராடுவதும் போதையில் இருந்தவன் மேலும் வெறியேறி அழுத்தப்பட்டு இருந்தவளை மேலும் கசக்கியபடி, அப்படியா சொல்ற, சரி நம்ம கல்யாணம் செஞ்சுக்கலாம், இங்க பாரு, இங்க நகை பணம்னு எவ்வளவு தேருமோ அது போதும், சுருட்டிட்டு கிளம்பிடலாம், அதுக்கு முன்ன நம்ம கொஞ்சம் இப்ப சந்தோஷமா இருப்போம் என்றான். அவன் சந்தோஷம் என்றதின் பொருள் அப்போதுதான் அவளுக்கு விளங்க உள்ளமும் உடலும் கூச குறுகினாள். அடுத்தவங்க பொருளை எடுக்கிறது எல்லாம் தப்பு மாமா என்றவள் முணுங்க அவளின் உடல் கன்னம் என அருவருப்பான பூச்சியைப் போலே அவன் ஊர்ந்து வருவதை அவளால் தாங்க இயலவில்லை. அதே நேரம் அவன் கை அத்துமீறல்களும் பொரிய அதற்கு மேலும் தாங்க இயலாது பலம் கொண்டு அவனை தன்னிடமிருந்து விலக்கி தள்ளினாள். போதையில் இருந்ததால் அவன் நிலையில்லாது தடுமாறி கீழே விழ சட்டென தனது மறுகையில் இருந்த சூடான காஃபியை அவன் முகத்தில் ஊற்றிவிட்டு உள்ளறை நோக்கி ஓடினாள். இதை எதிர்பாராதவனா ஆ என வலியில் அலற துடித்து முகத்தையும் துடைத்தான். சற்றே போதை இறங்கிய போதும் அவன் வெறி பல மடங்கு அதிகமாக அவனை கொடூர மிருகமாக்கியது. கிடப்பதை சுருட்டி கொண்டு அவளையும் கசக்கி எறிந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது மட்டுமே அப்போது அவனின் திட்டமாக மாறியது. வெறியில் பலம் கூட மேலும் வேகத்தோடு எழுந்து அவள் பின்னே ஓடியவன் அவள் கதவடிக்கும் முன் தள்ளிக்கொண்டு உள்ளே வந்திருந்தான். அவன் தள்ளியதில் அவள் சுவற்றில் முட்டிக்கொண்டு கீழே விழுந்தாள். வேண்டாம் மாமா, இது தப்பு. நான் மட்டும் அப்பாட்ட ஒரு வார்த்தை சொன்னேன்னா உங்களை வெட்டி வீசிடுவாங்க, ஓடுடுங்க என பயத்தை மறைத்து தைரியத்தை திரட்டு அவள் மிரட்டினாள். என்னடி மிரட்டுறியா? உங்க அப்பன் கிழிக்கும் போது பாத்துக்கலாம். அக்கா மவளே எனக்கு போவதா எவனுக்கும் நீ உரிமையானவ, அதை மறந்துடாத என்றபடி அவள் கழுத்து செயினையும் புடவையும் பற்றி இழுத்தான். மனமோ படபடவென்று பயத்தில் அடித்து துடிக்க, அன்று இதை போன்ற சூழலில் கடவுளை அழைத்து துடித்த மனம் இன்றேனோ யோகேஷை மட்டுமே வேண்டியது. பயத்தில் உடல் வேர்த்து விடவிடத்து நடுங்க அவன் இழுத்ததில் புடவை மட்டும் அவன் கையோடு சென்றிருக்க கழுத்தில் செயின் அறுபட்டு வலியோடு சிறிது ரத்தமும் கசிந்தது. கைக்கு எதுவும் ஆயுதம் கிடைக்குமா என சுற்றுமுற்றும் அவள் பார்வை வீச அதோ பரிதாபம் எதுவும் கிடைக்கவில்லை. தன்மேல் கொடூர மிருகம் என பாய்பவனை தாக்க இயலாது கைகளை தடுப்பாய் வைத்து கண்களை மூடிக்கொண்டு பெரிதாக வீறிட்டாள். அவள் அமைதியான நொடி. அதைவிடவும் அலறலாக கோவிந்தனின் குரல் கேட்க சட்டென விழி திறந்தாள். அவள் முன்னே தலையை பற்றி கொண்டு வலியில் துடித்தபடி அவன் கிடக்க கையில் இரும்பு கம்பியோடு நின்றிருந்தான் யோகேஷ். அவனை கண்டதும் துடித்துக் கொண்டிருந்த உயிர் திரும்ப கிடைத்தது போன்ற உணர்வில் முகம் வீங்கி அழுகை விம்மி வெடிக்க ஓடி வந்து அவன் கைக்குள்ளே விழுந்தாள். அவன் கையிணைப்பில் கதகதப்பு ஒன்றே அவளுக்கு பாதுகாப்பை உணர்த்திடும். யோகேஷின் ஒற்றை கை மெல்ல ஆறுதலாய் நம்பிக்கையூட்டும் விதமாய் அவள் பின்னந்தலையை வருட அதற்குள் கோவிந்தன் தள்ளாடி எழுந்திருந்தான். நொடியில் முல்லையை தன்னிடமிருந்து விலக்கியவன் கோவிந்தனை எட்டி உதைக்க அவன் கீழே விழுந்தான். யோகேஷிற்கு அப்படி ஒரு சினம். அவனை பஸ்மமாக எரித்து சாம்பலாக்கி விடும் தகிப்பில் இருந்தான். குனிந்து மீண்டும் தூக்கியவன் முகத்திலும் மூக்கிலும் குத்தி எட்டி உதைத்தான். ஏற்கனவே யோகேஷின் கையால் நன்கு வாங்கியிருந்த கோவிந்தனுக்கு அவனை எதிர்க்கும் பலம் தனக்கில்லை என நன்கு புரிந்தது. யோகேஷ் அடி பின்னி எடுக்க அதில் வலது கை எலும்பு முறிந்தது போல் வலி உயிரை வாங்கியது. கோவிந்தன் துடிதுடித்து கிடந்த போதும் ஆத்திரமோ அடங்கவில்லை யோகேஷிற்கு. அத்தனையும் பார்த்திருந்த முல்லை வார்த்தைக்கு கூட தடுக்கவில்லை. வலிய வலிய பெருகும் கண்ணீரை துடைத்தபடி வேடிக்கை பார்த்திருந்தாள். கடைசியாக விட்ட மிதியில் அறையின் வாசல் அருகே விழுந்திருந்த கோவிந்தன் அதற்கு மேலும் அடிவாங்கும் தெம்பு தன்னிடம் இல்லாதிருப்பதை உணர்ந்தான். நொடியில் வலியோடு வாசலுக்கு வெளிப்புறம் உருண்ட கோவிந்தன் தட்டு தடுமாறி எழுந்து வாசல் கதவையும் வெளிப்புறமாக பூட்டிவிட்டு உயிர் பிழைத்தால் போதுமென ஓடியே விட்டான்.
ஷட்! கத்தியபடி கை கால்களை உதறிவிட்டு சுவற்றில் குத்தினான் யோகேஷ். இன்னும் ஆத்திரம் சீற்றம் குறைந்த பாடில்லை. அவ்வளவு கொதிப்போடு இருந்தவன் கதவை இழுத்துக் கொண்டும் உதைத்துக் கொண்டும் இருக்க ஒரு மூலையில் அமர்ந்து கேவிக் கொண்டிருந்தாள் முல்லை. அவனின் ஆக்ரோஷத்தில் நிமிர்ந்தவள் அவன் கதவில் குத்திக் கொண்டு தன்னை காயப்படுத்துவதை தாங்காது அவனிடம் வந்தாள். ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க என்றவள் அமைதிப்படுத்த, ஏன் என் கையால் அவன் சாகாம தப்பிச்சு ஓடிட்டானேன்னு சந்தோஷமா உனக்கு சொல்லென கேட்டான். அவளுக்கு சுருக்கென்று குத்த மேலும் கேவியபடியே மறுப்பாய் தலையசைத்தாள். இந்த கண்ணீரும் கூட அவனுக்காகத்தானா என நினைக்கையில் இருக்கும் சினம் மேல பொங்க, இப்ப எதுக்கு அழுக என்றான் அதட்டலாக. பொங்கிய விம்மலை வாய்க்குள்ளே விழுங்கியவள், நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன் என்றால் தன் தவறை உணர்ந்து. ஆமா, அதை இப்ப சொல்லு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவியே இல்லையா? மூளைய கலட்டி அடகு கடையில வச்சுட்டியா என்ன? கண்ட கண்ட திருநாயெல்லாம் வீட்டுக்குள்ள விடுவியா நீ? நான் இல்லாத நேரம் நீ எப்படி அவனை வீட்டுக்குள்ள விடலாம்? சரி வந்திருக்கானே, எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் கூட உனக்கு தோணலையா? அப்படியே அவனை பார்த்த உடனே பாசம் பொங்கிடுச்சுல, அதான் என்னைய மறந்துட்டேன் என அடக்க இயலாது கத்திக் கொண்டிருந்தான். என்ன பேசுகிறோம், ஏன் இவ்வாறு பேசுகிறோம் என்றெல்லாம் கூட அவன் உணர்ந்திருக்கவில்லை. யோகேஷிற்கு அத்தனை எளிதாக கோபம் வராது. ஆனால் கோபம் கொண்டாலெனில் எதிரே இருப்பவர்களை பஸ்மமாக்கி விடுவான் தான். முல்லையும் முதல் முறை இப்போதுதான் அவன் கோபத்தை காண்கிறாள். அது கோவிந்த மாமானதான், அவராதான் வீட்டுக்குள்ள என வார்த்தை வராது அவள் தடுமாற, வாய மூடு நீ, அன்னைக்கு உன்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணானே மாணிக்கம், அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? இவனை போய் நீ எப்படி நம்புன? தூக்கி வளர்த்த பிள்ளை சின்ன பிள்ளைன்னு கூட நினைக்காம, சீ ஷிட், இவனுக்கு இந்த வீட்டை விட்டு வந்திருக்க நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டா நீ என்றான். அமில வீச்சு போலே அவன் கோபம் தாங்க இயலாது தவித்தவள் கண்ணீர் உகித்தாள். அது மேலும் தான் அவனை கோபப்படுத்தியது. நிகழ்ந்ததை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. முயன்று கைமுஷ்டியை இறுக்கி பெரிது பெரிதாக மூச்செழுத்து தன்னை சமப்படுத்திக் கொள்ள முயன்றான். பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கும் தனக்கு ஆறுதல் சொல்லாது அழுதால் கூட திட்டுகிறானே என குமைந்தாள். சத்தமே வராது அவள் விம்ம பூட்டிய அறைக்குள் எத்தனை நேரம்தான் நான்கு சுவரையும் வெறிப்பது? இறுதியில் பார்வை அவள் மீதுதான் நிலைத்தது. அழுகிறாள் என தெரிந்தும் செய்த தவறை உணரட்டும், அதற்கு கொஞ்சமேனும் வருந்தி அழட்டும் என்றே நினைத்தவன் அப்படியே விட்டுவிட்டான். அவன் பார்வையை சுழற்ற ஒரு மூலையில் சிதறி கிடந்த அலைபேசி அவன் கவனத்தை கலைத்தது. அதை எடுத்தவன், இது அந்த பரதேசியோடதா என்க நிமிர்ந்து பார்த்தவள் தலையை மட்டும் ஆட்டினாள். சற்று நம்பிக்கையுற்றவன் அதன் பாகங்களை பொறுத்து இயக்க அதுவும் ஒளிர்ந்தது. அதில் ஆராய்ந்தபடியே உங்க அக்கா பேர் என்ன சொல்லு என்க, தாமரா தாமராக்கா என்றார். அதை கண்டு எடுத்துக்கொண்டவன் தனது அலைபேசியில் பதிவு செய்து கொண்டான். பழமையான வீடு, உறுதியான கதவுகள் ஆகையால் யோகேஷிற்கு உடைத்து திறக்க முடியவில்லை. ஒரு நொடி யோசித்தவன் அன்னைக்கு அழைத்து உடனே வீட்டுக்கு வருமாறு அழைத்தான். கோவிலில் இருப்பதாகவும் நேராக அங்கு வந்து விடுவதாகவும் சொல்லினார் பத்மா. அதுவரையிலும் செய்வதற்கு ஒன்றுமில்லாது இருவரும் ஒருவர் ஒருவர் முகத்தை பார்ப்பதும் சுவரை வெறிப்பதுமாக அமர்ந்திருந்தனர். யோகேஷிற்கு இன்னமும் கோபம் குறைந்திருக்கவில்லை. பேசினால் திட்டு விடுவோமோ என நினைத்தே அமைதியாக இருந்தான்.
உறவென்று நினைத்திருந்த கோவிந்தனா இப்படி? இவனுக்காக எத்தனை ஒரு பெரிய தவறையும் செய்திருக்கிறேன். யோகேஷ் சொல்லுவது போல் முட்டாளாகத்தான் இருந்திருக்கிறேனா நான்? மனம் வெந்தாள். நடந்த நிகழ்வின் அதிர்ச்சி தாக்கத்திலிருந்து வெளிவரவே அவளுக்கு சிறிது நேரம் தேவையாகி போக மௌனமாக இருந்தாள் முல்லை. நன்றி.